விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி முன்னேற்ற பாதையிலே மனதை வைத்து
ஒரு மூத்த அதற்காக
என்னது திரு
போடா செருப்புட்டு அடிக்க போறேன். ஆனா இவன் தாண்டா விவசாயி மயன். மம்பட்டி சரி சாந்து சட்டிக்காக வடை சட்டியை கவுத்துனேன் பாடுறான். ஏலே இன்னைக்கு 100 நாள் வேலை பூரா இந்த லட்சணத்துலாண்டா இருக்கு.
இல்லைங்க, யார் யாருனால என்னென்ன தூக்க முடியுமோ அதை தான் தூக்கணும்.
இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை.
செல்லையாபுரம் வேதா குரூப் சுரேஷ் சந்தோஷ் அப்புறம் பிரவீன் சார்பாக 501. மாடுபிடி வீரர் ஏனாதி என் தம்பி நம்பர் 1 மாடுபிடி வீரர் ஏனாதி என் தம்பி அஜய் சார்பாக 101. கொண்டா நீ கொண்டு போயிடாத, கொண்டா. முன்னாலையும் பின்னாலையும் we Pilavadi Karuppu and sons Vijayakanth தேமுதிக பேச்சிகுளம் கட்டுப்பட்ட சசிநகர் கிழக்கு தொகுதி பொறுப்பாளர் நாட்டாமை சம்பத்குமார் சார்பாக ரூபாய் 501 201. அதனைத் தொடர்ந்து எம் கார்த்திக் பாண்டி ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பேச்சிகுளம் மருதங்குடி முத்துமணி மகன் சார்பாக எங்கள் அண்ணன் மருதமணி அவர்களுக்கு 501.
இங்க என்ன நடக்குதுன்னு பாடுறா. டே ராதா, இங்க பாடுறா
புலங்கட்ட முடா சம்பளத்தில் பிடிச்சிக்கிறான்டா. அவன் என்ன பண்ண போறேன்? மிஞ்சி மிஞ்சி போனா நீர் கழிவு ஏற்பட்டு புதுக்கு மருந்து ஓடுவேன். அண்ணே 500 ரூபா நான் வச்சிருக்கேனே.
இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை. மருதமணி பயலுடா கொடூரமா இப்ப ஒண்ணு அப்ப ஒண்ணு.
கொடூரமா.
கொடூரமா டொக்க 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 டொக்க.
சொலையில தோட்டம் இல்ல நான் பிறந்த நாடு, சொல்லப்படி எதுவும் இல்ல கரடு பூஞ்சக்காடு.
சோலையில தோட்டம் இல்ல நாம் பிறந்த நாடு.
சட்டிய மூக்காந்தல்ல ஒரே அடி அடிச்சு போடுவேன். சாப்பிடுங்க ப்ரோ, அந்த லேடிஸ் உங்களை நோங்குறாங்க.
யோ இந்தாயா, அது என்ன எல்லாம் சின்ன சின்னதா வச்சிருக்கீங்க?
அதுவும் குட்டி உண்டா இருக்கு, அதுவும் குட்டி உண்டா இருக்கு.
நம்மளால அதைத்தான் செய்ய முடியும்.
என்ன செய்ய முடியும்?
அதுக்கு மேல அண்ணனா சமக்க முடியாது, பெரிய முடியாதுன்னா அள்ள முடியாது, வெட்ட முடியாது.
உங்களுக்கு வெட்ட தெரியாதா?
கொண்ட நல்ல குலுங்குதடி புள்ள கொண்ட பூமோ வாடுதடி.
கொண்ட நல்ல குலுங்குதடி உள்ள கொண்ட பூவும் வாடுதடி. இங்க பாருண்ணே,
புரட்டாசி பிறக்கட்டும், உனக்கு ஒரு வாரிசு தர்றேன்.
அண்ணே எப்படி கட்டி பிடிக்குது பாருண்ணே. நீ தான் இருக்க, நீ வேஸ்ட்டுனே.
ஏ அண்ணே அண்ணே, உன் மச்சான் என்ன சொன்னாரு கேட்டியா இல்லையா? புரட்டாசி பிறக்கட்டும் ஒரு வாரிசு தரேனாரு. இப்ப ஆடி பிறந்துச்சு, ஆடியில இது பண்ணக்கூடாது.
ஆமா, ஆடியில போய் சுத்தம் பண்ணி வச்சிருக்காரு. பொட்டாசி வந்து ஒரே
ரங்கராஜபுரம் மாட்டு வியாபாரி சுஜித் ஐயனார் சூறாவளி சுரேஷ் நண்பர்கள். அட தம் வந்துட்டான் பெரிய
சூறாவளி
பெரியத்தா மகன் என்னுடைய சூறாவளி சுரேஷ் ஜல்லிக்கட்டிலே நிறைய காளைகளை வளர்த்து தொடர்ந்து வெற்றி பெற்று வரக்கூடிய என்னுடைய பெரியத்தா மகன் சூறாவளி சுரேஷ் சார்பாக 1001 நன்றி புத்ரு. அப்படி சொன்னா தாண்டா காசு தர்றாங்க.
வெற்றிக்குமார் பிரதர்ஸ் 501 அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார்கள்.
மதுரை மாவட்டம் திருவாரூர் உலகநாதன் சார்பாக 101. இங்கே பப்பனாக நடத்தி கொண்டிருக்கின்ற அன்பு அண்ணன் காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி ஏ மருதமணி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பிரார்த்தனை நடத்தக்கூடிய குடும்பத்தார் சார்பாக பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துகிறார்கள்.
எங்களுக்கெல்லாம் போடுறீங்களா? யாருக்குப்பா? அமைச்சுட்டுக்கா? அப்ப போடுங்க.
அப்பா
கே துரப்பாண்டி திமுக கிளை செயலாளர் சிச்சிலுப்பை திருமாலபுரம் போஸ்ட் மதுரை 14. கே துரப்பாண்டி திமுக கிளை செயலர் சார்பாக 201.
இந்த கொசு தொல்லை தாங்க
மைசெட்டு அமைத்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ குபேரர் ஆடியோஸ் உரிமையாளர் மேடைக்கு வாங்க ஐயா. எங்க அவர் சார்பாக எங்களுக்கு பொன்னாடு. ரொம்ப நன்றி. நானும் இந்த அப்போ இருங்க இப்போ நடத்த தெரியாம முடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
மருதங்கூடி கம்மா எடா புள்ள மத்தியான நேரமடா. ஹே மருதங்குடி கம்மா எடா உள்ள மத்தியான நேரமாடா.
ஏலே அடிச்சு கிடிச்சு போறாங்க. யாரா வெறிநாய் பேசுற?
போடா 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 போடா.
ஐயோ பொறுமசாமி பொறுமசாமி
ஏய், எவனாவது பேசுனா
அண்ணே பொறுமையாருண்ணே.
ஏங்கடா
ஐயோ அண்ணே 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 அடிச்சுக்காதண்ணே.
ராம்பா செய்யும்போது என்ன சும்மா ஊம்புற போடா.
நான் சும்மா தானே நிக்கிறேன்.
தலைவா
எவனாவது பேசுனா மூச்சு விட்டா ஏய், நானும் மதுரை மாவட்டம் தான் பொழந்து விட்டுருவேன்.
பொறுமசாமி
பக்கத்துல பாம்பு.
ஏய் வாடி.
என்னது
ஏண்டா என்னடா சொன்ன? ஏண்டா தூடா என்ன ஆளுகளை மண்டையை பாரு, நறுக்கி போடு. நானும் மதுரைக்காரிதான்.
மண்டைய பாரு.
எலும்பு கிளம்பு முறிஞ்சிராமடா.
நசிக்க முடியும் பாத்துக்க.
பொறுமசாமி முளை ரெண்டு கொலை வண்டிய போமுண்டை சின்ன பையன் கள்ள விட்டு இருந்தா செத்து போவாங்க.
நகரியா
சொல்லிக்கிட்ட வாடின்ற.
இங்க வா. பேச்சோட பேச்சா வாடி போடிங்கிற நீ எனக்கு என்ன புருஷனா?
ஏய் வாடி.
என்னடா சொன்ன?
ஏய் போடி.
என்னடா சொன்ன? போடா வாடா போடா வாடா போடா வாடா போடா வாடா போடா வாடா.
நம்மளால முடியாது, நம்மளால முடியாது, காப்பு கட்டியிருக்கேன்.
தலைவா?
ஏ என்ன சொல்றாப்புல இந்த ஆளு?
நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு சும்மா கும்போட்டு ஏறுது கிக்கு.
ஏ சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு சும்மா கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு. அண்ணே அண்ணனுக்கு வெறி கொண்டு போச்சுண்ணே, வெறி கொண்டு போச்சு.
என் பேசுகிட்ட பேசாத.
என்ன
என்ன அழகோட்ட பொம்பளை என்னையும் கிட்டத்தட்ட விட மாட்டேன்ற. நீ போய் அங்க இருந்த பாம்பு படையெடுத்த.
அண்ணே அண்ணே மண்டி போட்டு வாமா பண்ணுதுண்ணே.
ஏய், உனக்கு மரியாதை இல்லை, அவனுக்கு மரியாதை இல்லை. மரியாதையா போய் மண்டி ஓட்டு.
கருத்தவன் பொய் சொல்ல மாட்டான்.
கருத்தவன்
ஐயே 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 ஐயே.
ஏன் மிஸ்டர் மூஞ்சூர் முண்டை என்னைய அடிக்கிற?
கமுதிய தாண்ட மாட்டேன்.
வந்தது முண்டை மாடுத்தானே.
ரெண்டு பேரும் இதுக்கு போய் இப்படி அடிச்சுக்கலாமா?
பாக்கு வெத்தல மாத்தனா ஜெயப்பெரியாவ தக்க தக்க.
அது அப்படி தானே. பாக்கு வெத்தல மாத்தணும் பார்வதிய.
இப்படி அழகான பிள்ளை இங்க வச்சுட்டு எப்பயா இருக்காங்களாம் பார்வதி அவளை கூப்பிட்டுக்கிட்டு போறது. அப்படியெல்லாம் பேசக்கூடாது மணியண்டா. ஏய் ஏய்,
தலைவா
இங்க ஒரு கம்பெனி விடு, என்ன அங்க போய் கம்பெனி விடுறா?
ஏ என் தங்கச்சிப்பா.
ஏய் தா மச்சான், ஏய் மச்சான்,
ஏ அண்ணன்டா, தப்பா பேசாத.
மச்சான் வா மச்சான்.
தங்கச்சி எங்க கம்பெனி விடுக்க சொல்லுங்க.
என்னது தங்கச்சிய?
தங்கச்சி நம்ம கம்பெனி பாக்கு வெத்தல மாத்தனா ஜெயப்பெரிய.
ஆட மொட்டை நாக்கு முண்டை.
அடே அருண், உன் கொட்டை உடைச்சு போடுடா. ஒரே டொங்கோட டொங்கோட உடைச்சிருவாரு.
பாக்கு வெத்தலை மாத்தணும். உன் மண்டைய பொளந்துரு கப்பலிங் மண்டையா.
அத ஓடிப்பாங்க.
யார் போட கொட்டு கொடு சொல்லு. பாக்கு வெத்தலை.
பாக்கு வெத்தல மாத்தணும்.
ஏய் நீல வேண்டாம். நீல மாத்திர அறுத்து
எப்ப தாயா பாடி தொலைவ இது?
பாக்கு வெத்தலை மாத்தணும். ஜெயப்பிரியாவை தக்கத்தி தக்கத்த தக்கத்தி.
இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
அதுக்கு மேல முண்டைக்கு வழி தெரியல.
இந்த காரு வேகமா போகல, கீழே கிடக்குற நாய் என்ன பண்ணுமா?
இதை மட்டும் சொல்லாத, பொழந்து வெட்டிடுவேன். அப்புறம்
என்னமோ இது ஏறி காரை ஓட்ட போற மாதிரி நறுக்க முடியும் பார்த்துக்கோ. ஓடி போயிரு மரியாதையா.
யாரு கொட்டைய பாக்கு.
கொட்டை பாக்கும்.
கொஞ்சம் இருங்க, லைட் எடுத்துட்டு வரேன். கொட்டாம்பாக் கொழுந்து வெத்தல கொட்டாவாரி செவக்க மச்சானி மச்சினியும் கொட்டாதும் பறக்க.
என்ன அதுவா செஞ்சுக்குது?
எறும்பு சாவிச்ச போட்டே கொண்டே வருவேன். இது என்ன ஆட்டம்?
ஆடலையா?
ஆடல ஆடல.
நீ ஆடலைன்னா நீ கூட ஆட்டி விடு.
எனக்கு இறங்க மயிரா அதை ஆட்டி விடணும். முதல்ல இதை பாருங்க. போயா சூத்து வத்தி
கண்ணங்கத்த மீன் வாங்கி புள்ள மீன் வாங்கி
காரத்தோடு சமைச்சு வச்சே மாமா, சமைச்சு வச்சே.
கொதிக்கிறது கொதிக்குது குக்கரில் கொதிக்குது துடிக்கிறது குடிக்குது குழம்புக்குள்ள போடுறாங்க.
ஏய் ஏதாவது பண்ண பாலியல் பலகாரம் பண்ணுன்னு சொல்லிவிடுவே.
பாலியல் பலகாரம் நான் போய் தெருவில் ஒத்துட்டு வந்துடுறேன்.
மருதமணி தாவுடா தாவு.
எங்கிட்டா தாவர நிமிர்ந்தது விட மாட்டேன்றாடா. தானும் படுக்கிறாள், தண்ணியும் படுக்கிறாள்.
ஏன் நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஆட்டு மிஸ்டர் மஞ்சப்பல்லு முண்டை
என் பாலம் உன்னை சும்மா விடாதுடா.
என்ன செய்யணும் சொல்லு.
50 வயசு 60 வயசு அந்த பானை கட்டி பிடிங்க நொட்டி பிடி நின்றியா. அப்படி வாழைத்தண்டு மாதிரி வந்தா கிட்டத்துல விட மாட்டேன்.
பாட்டை பாடி இங்க வாங்களேன், இங்க வாங்க.
கூப்பிட்டீங்களா?
பொம்பளை கூட்டம் அப்படியா வருவாங்க இவ்வளவு வேகமா?
வந்துட்டியா கிட்டத்துல என்னை விட மாட்டேன்.
சரி இங்க வாங்களேன்.
ஏங்க பக்கத்துல வாங்க, ஒரு போடு போட்டுக்கிறீங்க.
என்னங்க? ஏங்க நீங்க போட்டுட்டாலுங்க.
நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு சும்மா கும்மோன்னு ஏறுறதுக்கு.
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு முன்ன ஏறுதுக்கு எனக்கு. அண்ணன் என்னண்ணே ஒண்ணுச்சு?
இல்ல போய் என்னமா பண்ணுவானா வந்தமா டக்கு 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 டக்குன்னு போட்டு போன மாட்டலாம இப்படி விட்டுக்கிட்டு இருக்காரு. இதுல என்ன இது பண்றாங்க?
லவ் லவ் இந்தா பாரு, இந்தா இந்தா.
ஏய் இந்தாருமா, ஏய் உன் கொண்டைய பொளந்து விடுவேன்.
கொண்டைய தானே பழப்ப
ஏய் அங்க போய் என்ன கம்ப்ளைண்ட் கொடுக்குற?
இருக்கு கொடுக்குறேன், உனக்கு என்ன?
குத்துராண்டி குத்துராண்டி மருதங்குடியா குத்துராண்டி.
குத்துராண்டி குத்துராண்டி மருதங்குடியா குத்துராண்டி.
சொந்த தொடையா?
என்ன ஏதோ கருகிற வாடை வருது, கருகிற வாடை வருது, இங்கதான் வருது.
தலைவன்ற கட்டி கொடுக்க விட மாட்டேன்றாங்க.
ஏய் சூத்துவத்தி, தீஞ்சிருச்சா? தீஞ்சிருச்சா? எப்படியெல்லாம் என்னைய பழி வாங்கினேன், உன்னை நான் பழி வாங்கலன்னு பேரை மாத்தி வச்சுக்கிறேன். இருடா.
என்னை மண்டபம் கோத்துருவோடா நீ.
ஓ ஏ
ஏய் நீ சும்மாரா குந்தாரு போல. இங்க அவனுக்கு வர்றாங்க அவனுக்கு தானே தெரியும். வந்து கிட்டத்துல விட மாட்டேன்றாங்க.
ஏன் மாமா உங்களுக்கு கருகிற வாடை வருதா?
ஏய் அண்ணே ஒரு 50 ரூபா விடு, நான் கிளம்புறேன்.
50 ரூபா வேணாம், 100 ரூபாயா வாங்கிக்க. நான் தரமாட்டேன்.
ஏய் ஆள் ஒரு காப்பாடாவது போட்டுக்கிறேம்மா.
யார்ட்டையாவது வாங்கிட்டு அப்படியே கிளம்ப போடி நடையா. சின்ன சிறுசு பண்ணிக்கிட்டு இருக்கேன், நந்தி மாதிரி பூந்துக்கிட்டு.
பொடி நடையா போறவரே பொறுத்திருங்க இவ்வளவு வாரா.
போடி நடையா போறவரே.
நீங்க முன்னாடி பண்றீங்களா, அது பின்னாடி என்னமோ பண்ணுது.
அவன் போக மாட்டேன், நானா தள்ளி விட உண்டாக்குறேன். உரி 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 உரி.
மாட்டை சினைக்கு போடுறதுல
ஆமா, மாடு காலை தின்னு மாடு தவ மாட்டேங்குது, அதே உரி உரின்னு சொல்லி பாக்குறேன்.
ஏய் என்ன உரி உரின்னு சொல்றேன்? என்ன ஓடி நடையா போறவரே.
அண்ணே நான் வேணா கவக்கம் படுத்த வரட்டுமாண்ணே?
பொடி நடையா.
கவக்கம் படுத்த வரட்டா?
ஏழை நிப்பாட்டுங்க. என் தலையெழுத்து, என் தலையெழுத்துக்கு யாரோ சொல்லி குத்த சொல்றது.
இப்போ உனக்கு என்ன? உன் மேல நான் சாயம் நம்புறேன்.
ஏய் குத்துற ஊரா என்கிட்ட குத்துற போய் அவன்னு குத்துவியா?
அறுத்து புருவேன். அவன் மேல மட்டும் போய் சாயிரா. ஏய், நான் என்னம்மா பாவம் செஞ்சேன்?
இப்ப என்ன உங்க மேல சாயனம் அப்படித்தானே மாமா?
அவன் மேல
அவர் மேல சாயணுமா? இவ்வளவுதானே?
சட்டையை கழட்டிட்டு ஆம்ச காமி.
ஏய், போடா, போடா.
செல்லம் அழுகாத செல்லம், நீ அழுதினா எனக்கு கண்ணீர் வருது.
வராதாத்தி. ஐயா, சத்தியம்மா.
ஏ ஜிமா ஏ ஜாமா
அந்த ரோலிங்ல அப்படி ஒரு அபிநயத்தோட போய் அவர் நெஞ்சில சாய்ங்க.
அப்படிதானே? குடிச்சிடலாம் குடிச்சிடலாம், கை குடிச்சிடலாம், கை கை கை.
ஐயோ
ரெடியா? ரெடி 1 2.
விதியில எஞ்சாமி போகிறதாம் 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 எங்கடா
போகிறதா ஏ ரக்குப்பட்டி ரக்குப்பட்டி மருதமணி ஆள் பாய்ச்சல போயிட்டானே.
தாத்தா குந்தாணி மாலையா
அது குளிப்பா எது சொல்லிட்டு
இப்பயாவது என் மேல விழுந்து அழுவிட்டு வந்தா அப்பயும் மேல நின்று தாண்டி அழுகுற குந்தாணி மாலை.
அதுதாங்க துணி எடுக்க போனேன்.
நான் விழுந்த செத்த மாதிரி நடிக்கிறேன், அப்ப கூட மேல விழுந்து அழுக மாட்டேன்.
மச்சான் நீங்க சாவலையா மச்சான்?
ஏன்டா நான் சாகுறது உங்களுக்கு அவ்வளவு சந்தோஷமாடா?
பரமலோகத்தில் இருக்கும் பிதா.
கண்டங்கரும் பாம்புடா,
என்னது? ஐயோ
கண்டங்கருவ பாம்புடா,
தலைவா அண்ணன் என்னமோ சொல்ல வருதுனே,
ஊருக்குள்ள வந்தது உள பாம்புடா,
அண்ணன் என்னமோ சொல்ல வருதுனே.
அது என்ன ஊழ பாம்பு?
என்ன கண்டங்காரர் கண்டு என் வாயில என் நல்ல வாய் இல்ல, என் வாய்
ஆமா, அது அவசாரி போன வாய் வேற.
கழுத்தறுப்பேன் செவடா, பிறகு கோழி எங்க போச்சு?
என்ன கொடி?
கறிக்கடைக்கு போச்சு.
ஏங்க உங்களை தானே.
பக்க நல்ல பகட்டு தடி புள்ள பரிசம் போட சொல்லுதடி.
ஏய், ஏழப்பானை, ஏழப்பானை அங்க போய் தூக்குற, என்கிட்ட நான் தூக்குற? மொட்டை குண்டி பல்ல
அண்ணே
எங்க படபடன்னு வருது. என்ன வாட்டு பாடுற?
கொஞ்சம் இருங்க, பச்சை மாத்திரை போட்டு.
மொட்டை
மொச்ச கொட்டம் பள்ளழகி
அப்படி போடு.
முத்து முத்து சொல்லழகி,
தலைவா
ரெண்டு பேத்துக்கு சம்பளம் கிடையாது. இல்லையா? அகண்ட முண்டை அவனை என்ன கை தட்டுற?
இந்த விரலை எங்க வெட்டின? இந்த விரலை இந்நேரம் வரைக்கும் எங்க வெட்டிருந்தேன் தெரியுமா?
பவுடர் போட்டிருப்ப.
எங்கண்ணே வச்சிருந்த?
அவரு போடல. என் கோழி அடையில படுத்து கிடந்துச்சு, முட்டை இருக்கா என்னன்னு போ.
அதான் பீ வாடை அடிக்குதா?
இந்த வா வாயில,
கோழி
இங்க வா, வா வாயில விட்டேன். இது விட்டவ
என்ன கோழி முட்டை எதுல விடும்? கோழி முட்டை எதுல? அண்ணே அண்ணனை சொல்ல விடுனே. அண்ணே சொல்லுண்ணே, மண்டை வெடிச்சிரும்னே.
சொல்றேன் தம்பி, சொல்றேன்.
கோழி எதுல முட்டை விடும்?
சூவா என்னவா இருக்கும்? ஏய், கோழியை சூன்னு விட்டாம கோழி எதுல முட்டை போடும் சொல்லு.
சூட்டா ஓடி போயிடும்.
என்னது?
கோழி சும்மா படுத்துக்கிட்டு போடும்டா.
அப்படி சொல்லுனே.
ஏய், சும்மா படுத்தா எப்படி முட்டை போடும்?
இந்த விரல் எனக்கு கோழி இதுல விட்ட, அந்த பிள்ளைக்கு அந்த விரல விட்டுற முடியாது, அதை எதுல விட்ட?
சீக்கிரம். ஏய் இந்தடா, டேய் டேய், நசிக்க முடியாது, ஓடி போயிரு மரியாதையா.
நசுக்கி விடு, நசுக்கி விடு. வேணா வேணாடா தம்பி, நீ ஏதாவது பண்ணா தெரிஞ்ச.
ஏ சங்கு சங்கு சங்கு,
சங்கு சங்கு.
அவதான் புற பொம்பளை.
அண்ணே இந்த சங்கு எடுத்துக்கொண்டே.
ஏ சங்கு சங்கு ஏ நங்கு நங்கு
ஏ சங்கு சங்கு போடுறா.
ஏய், ரெண்டு பேரும் அன்னைக்கு ஆட்டம் ஆடுறது குழப்பமா இருக்காளே.
அப்ப
ஓரம் வஞ்சாரா
ஏய் இப்படி எல்லாம் பொம்பளை வந்து இப்படி ஓர வந்தோம்னா,
ஏய், ஒரு பொம்பளை ரெண்டு பேரும் எப்படி சமாளிக்கும்? லூசாயா நீ?
ஏ போமா, எத்தனை பேர்னாலும் ஒரு வீட்டுல எத்தனை பேரை சமாளிக்கலாம்? ஒரு வானையில உலைய காய வச்சு சோறாக்கி எத்தனை பேருக்கு போடுற? 10-15 பேர் சாப்பிடலையா? அந்த மாதிரி சாப்பாடை போட்டு விட்டு போடுறா.
பொம்பளை ஒரு நாள்ல 8 தடவை கூட சாப்பிடுவோம். நீ சாப்பிடுவியா?
நம்மளால சாப்பிட முடியாப்பா.
ஒத்துக்க.
அதுக்கு நான் ஒத்துக்கிறேன் சாமி. ஐயா நீ ஆக்கி ஆக்கி போட்டுக்கிட்டே இருப்ப கூட நம்மளால.
உன்னால தின்ன முடியுமா? நாங்க திம்போம். புள்ள வச்ச சோத்த திம்போம், புருஷன் வச்ச சோத்த திம்போம். எப்ப பசிக்குதோ அப்ப வேணா போட்டு திம்போம். 8 நேரம் கூட திம்போம்.
நீ எலும்பு எலும்ப, நீ எலும்பு எலும்ப தும்புவ.
நீ திம்பியா? என்னது?
இல்லை
ஏய் சூத்து வத்தி
நம்மளால ஒரு நேரம் சாப்பாடுக்கு மேல மறுநேரம் சாப்பிட முடியாதுப்பா.
இங்க வா.
பா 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 பா.
போக முடியாது, போடா
டேய் அணைச்சி விட்றா.
இருங்க சாமி, இரு சாமி, இந்த அணைச்சி விடுறேன். என்ன செய்யறது?
போடா, அப்பதானே திம்பலாம்.
ஏய் காலில் விழுந்து அந்த குந்திச்சா கோழியை கூட்டு வாடா.
ஏய் நீ போல, ஏய் நீ போலன்னு எனக்கு சம்பளம் தர மாட்டியாம்மா?
ஏய் போடா, நான் போக மாட்டேன், போடா.
ஏய் அப்பா வேணுமா வேணாமா? பாத்தியா அக்கா அக்கா பின்னாடி செய்யறான் அக்கா அவன். அவ ஊத்த முட்டை இங்க வாடி.
போதாயி ஐயா, மூஞ்சாங்களி வேற முறத்த மாணிக்க இருக்கு ஐயா.
ஏய், காதல் பண்ண போறேன்.
நான் நீ காதுல ஒண்ணு, நான் மூக்குல கூட பண்றேன்டா.
நான் மூக்குல சளியா அடைச்சுக்கிருவேன்.